வணக்கம். இன்டர்நெட்ல கொஞ்ச நாளா ஒரு நியூஸ் ரொம்ப வேகமா பரவிட்டு இருக்கு. அதாவது பிரபல பாலிவுட் நடிகர் சல்மான் கானை பாகிஸ்தான் வந்து ஒரு தீவிரவாதியா அறிவிச்சிட்டாங்க அப்படின்னு. சோ அதை பேஸ் பண்ணி இந்த செய்தியில எந்த அளவுக்கு உண்மை இருக்கு, இதுக்கு பின்னால என்ன இருக்கு, அதை பாக்குறது தான் நம்ம இனிய நோக்கம். சமீபத்துல சவுதி அரேபியாவோட கேபிட்டல் Riyadh-இல் த Joy Forum 2025 அப்படின்னு ஒரு பெரிய என்டர்டெயின்மெண்ட் ஈவெண்ட் நடந்திருக்கு இல்லையா? அதுல சல்மான் கான், ஷாருக் கான், ஆமிர் கான் மாதிரி நம்ம இந்திய ஸ்டார்ஸோட அமெரிக்காவோட ஐஷோ ஸ்பீட், மிஸ்டர் பீஸ்ட் மாதிரி இன்டர்நேஷனல் ஃபேமஸ் ஆளுங்களும் கலந்துக்கிட்டாங்க. அவர் என்ன சொன்னாருங்கிறத கொஞ்சம் தெளிவா பாத்துடலாம். இப்போ நீங்க ஒரு ஹிந்தி படத்தையோ தமிழ் படத்தையோ தெலுங்கு படத்தையோ மலையாள படத்தையோ ரிலீஸ் பண்ணா அது இங்க சவுதி அரேபியால ஹிட் ஆகுது. ஏன்னா நம்ம நாட்டுல இருந்து நிறைய பேர் இங்க வந்திருக்காங்க. பலூச்சிஸ்தான்ல இருந்து மக்கள் வந்திருக்காங்க, ஆப்கானிஸ்தான்ல இருந்து மக்கள் வந்திருக்காங்க, பாகிஸ்தான்ல இருந்து மக்கள் வந்திருக்காங்க, எல்லாரும் இங்க வேலை செய்யறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது, அவர் பலூச்சிஸ்தானோன் மக்களும் வராங்க, பாகிஸ்தானோன் மக்களும் வராங்க அப்படின்னு ரெண்டையும் தனித்தனியா சொன்னதுதான் இல்லையா?
Now, if you make a Hindi film and just release it here, it'll be a super hit. If you make a Tamil film or a Telugu film or a Malayali film, they will do hundreds of crores of business just in this belt, just in the GCC belt, because so many people from our countries have come here. There are people from Balochistan, there are people from Afghanistan, there are people from Pakistan. Everyone is working here.
இந்த கருத்து ஏன் இவ்ளோ பெரிய விவாதத்தை கிளப்புச்சுன்னு புரிஞ்சுக்கணும்னா பலூச்சிஸ்தான் பத்தின சில பேசிக் விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும். பலூச்சிஸ்தான்னு சொல்றது பாகிஸ்தானோட 4 மாகாணங்கள்ல ஒண்ணு. நிலப்பரப்புல ரொம்ப பெருசு, ஆனா பாப்புலேஷன் கம்மி. ரொம்ப முக்கியமா அங்க பல வருஷங்களா பாகிஸ்தான் கிட்ட இருந்து சுதந்திரம் கேக்குற ஒரு ஆயுத போராட்டமும் அரசியல் இயக்கமும் நடந்துட்டு இருக்கு. BLA, Balochistan liberation army மாதிரி குரூப்ஸ் இதுல ஆக்டிவா இருக்காங்க. அதே நேரத்துல பாகிஸ்தான் ஆர்மி மேலையும் அவங்களோட உளவு அமைப்பு மேலையும் ரொம்ப கடுமையான ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் குற்றச்சாட்டுகள் இருக்கு. குறிப்பா பலூச் அரசியல் ஆக்டிவிஸ்ட், பொதுமக்கள்னு நிறைய பேரை கவர்மெண்ட் ஃபோர்ஸஸ் வலுக்கட்டாயமா கடத்திட்டு போய் அப்புறம் அவங்க எங்க இருக்காங்கன்னே தெரியாம போறதா சொல்றாங்க. நிறைய பேர் கொல்லப்படுறதாவும் இன்டர்நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் ஆர்கனைசேஷன் சொல்லிட்டே இருக்காங்க. பாகிஸ்தான் கவர்மெண்ட் அங்க வான்வழி தாக்குதல் நடத்துறதா கூட நியூஸ் இருக்கு. சோ இந்த சூழல்ல பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பலூச்சிஸ்தான்ங்கிற பேரும் அதோட தனித்துவமும் ரொம்ப எமோஷனலான விஷயம்.
ஆக சல்மான் கான் பலூச்சிஸ்தானையும் பாகிஸ்தானையும் தனித்தனியா சொன்னது வந்து பலூச்சிஸ்தான் பாகிஸ்தானோட ஒரு பகுதி இல்லைன்னு அவர் மறைமுகமா சொல்ற மாதிரியோ இல்ல அந்த போராட்டத்துக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியோ பாகிஸ்தான்ல சில பேர் பார்த்திருப்பாங்க.
அவர் வேணும்னே சொன்னாரா இல்ல எதேச்சியா வந்துருச்சாங்கிறது வேற டிபேட். ஆனா அவரோட அந்த பேச்ச இந்த பின்னணியில பார்க்கும்போது பாகிஸ்தான்ல சில குரூப்ஸ்க்கு கோவத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். பலூச்சிஸ்தானோட தனி அடையாளத்தை அவர் தூக்கி பிடிக்கிறதா அவங்க அர்த்தம் பண்ணிருக்கலாம். இந்த கான்டெக்ஸ்ட் புரிஞ்சாதான் அடுத்ததா நடந்ததா சொல்ற விஷயங்களையும் பரவன செய்தியையும் நம்ம சரியா பார்க்க முடியும்.
சல்மான் கான் இப்படி பேசி கொஞ்ச நாள்லயே ஒரு டாக்குமெண்ட் சோஷியல் மீடியால வைரல் ஆச்சுன்னு சொல்றாங்க.
அது வந்து பாகிஸ்தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இருந்து வரல, ஆனா பலூச்சிஸ்தான் அரசாங்கம் வெளியிட்ட மாதிரி காட்டப்பட்டுச்சு.
அதுல அப்படி என்னதான் இருந்துச்சு?
அந்த டாக்குமெண்ட் படி சல்மான் கான் அவரோட பேச்சு மூலமா பலூச்சிஸ்தான் சுதந்திர இயக்கத்தை சப்போர்ட் பண்றதாவும் அதனால அவரை பாகிஸ்தானோட பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்துக்கு கீழே ஒரு தீவிரவாதியா அறிவிச்சிட்டாங்கன்னு அதுல சொல்லியிருந்துச்சு. அதுல சல்மான் கானோட முழு பேரு அப்துல் ரஷீத் சலீம் சல்மான் கான் அப்படின்னு தெளிவா எழுதி இருந்துச்சு. முதல்ல இந்த டாக்குமெண்ட் எங்கிருந்து வந்துச்சு? இது பாகிஸ்தானோட எந்த ஒரு ஒபிஷியல் கவர்மெண்ட் வெப்சைட்லயோ இல்ல பலூச்சிஸ்தான் மாகாண அரசோட ஒபிஷியல் ரிலீஸ்லயோ இல்ல. யாருனே தெரியாத தனிநபர்கள் சோஷியல் மீடியால ஷேர் பண்ணி வைரல் ஆனது. ஒரு கவர்மெண்ட் இவ்ளோ பெரிய முடிவை எடுத்து அதை அபிஷியலா சொல்லாம இருக்குமா? அது முதல் சந்தேகம். ரெண்டாவது, மொழியும் நடையும். அந்த டாக்குமெண்ட்ல யூஸ் பண்ணிருக்க இங்கிலீஷ் வந்து ரொம்ப சுமார்னு, நிறைய கிராமர் தப்பு இருக்குன்னு சோர்ஸ் சொல்லுது. ஒரு சாதாரண லெட்டர்ல கூட இருக்கக்கூடாத தப்பெல்லாம் அதுல இருக்குன்னு சொல்றாங்க. எழுதுனவருக்கு பேசிக் இங்கிலீஷ் கூட தெரியாதோன்னு தோணுது.
பாகிஸ்தான் அதிகாரிகள் சில சமயம் இங்கிலீஷ்ல தப்பு பண்றது உண்டு. அவங்க பிரதமரோட ட்வீட்டை தப்ப கூட சுட்டி காட்டுறாங்க. அப்போ மோசமான இங்கிலீஷ் மட்டுமே இது போலின்னு சொல்ல முடிய போதுமா?
நீங்க சொல்றது சரிதான். மோசமான இங்கிலீஷ் மட்டுமே வச்சு இத 100% ஃபோலின்னு சொல்லிட முடியாதுனாலும், ஒரு அபிஷியல் கவர்மெண்ட் டாக்குமெண்ட், அதுவும் இன்டர்நேஷனல் லெவல்ல கவனம் வாங்கக்கூடிய ஒரு அறிவிப்பு இவ்ளோ மோசமான மொழியில இருக்குமாங்கிறது சந்தேகத்தை ரொம்ப அதிகமாக்குது. அந்த டாக்குமெண்ட்ல சல்மான் கான் பேருக்கு கீழே ஒரு CNIC number கொடுத்திருக்காங்க. சிஎன்ஐசினா கம்ப்யூட்டரைஸ்ட் நேஷனல் ஐடென்டிட்டி கார்டு. இது பாகிஸ்தான் சிட்டிசன்ஸ்க்கு மட்டும் கொடுக்கிற நேஷனல் ஐடி நம்பர், நம்ம ஆதார் மாதிரி. சல்மான் கான் ஒரு இந்தியன் சிட்டிசன். அவருக்கு எப்படி பாகிஸ்தானோட சிஎன்ஐசி நம்பர் இருக்க முடியும்? இது நடக்கவே முடியாத விஷயம். இது ஒரு அப்பட்டமான தப்பு. டாக்குமெண்டோட நம்பகத்தன்மையே இதனால கேள்விக்குறியாகுது. ஜாய் ஃபோரம் நிகழ்ச்சி நடந்தது அக்டோபர் 16 இல்ல 17ஆம் தேதி வாக்குல. ஆனா இந்த டாக்குமெண்ட் அந்த நிகழ்ச்சி நடந்த கொஞ்ச நேரத்திலேயே, இல்ல 1-2 நாள்லயே, அதாவது அக்டோபர் 17 இல்ல 18ஆம் தேதியே டேட் போட்டிருக்க மாதிரி தெரியுது. ஒரு பேச்சை கேட்டு அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணி லீகல் அட்வைஸ் வாங்கி ஒரு கவர்மெண்ட் இவ்ளோ பெரிய முடிவை எடுத்து அதை டாக்குமெண்டா ரெடி பண்ணி இவ்ளோ சீக்கிரம் சில மணி நேரத்திலயோ இல்ல 1-2 நாள்லயோ ரிலீஸ் பண்றதுங்கிறது பிராக்டிக்கலா சாத்தியம் இல்லாத ஒண்ணு. கவர்மெண்ட் எப்படி வேலை செய்யும்னு தெரிஞ்சவங்களுக்கு இது புரியும்.
அப்போ அஃபிஷியல் சோர்ஸ் இல்ல, லாங்குவேஜ் சரியில்ல, சிஎன்ஐசி நம்பர் தப்பு, டைமிங் நம்பர் மாதிரி இல்ல. கடைசியா பாகிஸ்தானோட மெயின் மீடியா இதை எப்படி பார்த்தாங்க?
சல்மான் கான் தீவிரவாதியா அறிவிக்கப்பட்டார்னு இந்த நியூஸ போடவே இல்ல. இது உண்மையா இருந்திருந்தா இந்தியா பாகிஸ்தான் ரிலேஷன்ஸ்ல இது ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்பட்டு கண்டிப்பா பாகிஸ்தான் மீடியால ஹெட்லைனா வந்திருக்கும். ஆனா அங்க இத பத்தி முழுசா சைலன்ஸ் தான். இதுவும் இந்த நியூஸ் ஃபேக்கான்னு சொல்றத உறுதிப்படுத்துது.
Generate by AI.